பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இயற்கை வழி வேளாண்மை - சித்திரம்.
அட செல்வி, கடத்தெருவுக்கா போயிட்டு வர?
ஆமா வள்ளி, பிள்ளைங்க இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சது, அதான் போயிட்டு வந்தேன்.
என் மக சுந்தரி தான் உன்னை அப்பல இருந்து தேடிட்டு இருந்தா.
ஆமா ஆமா, பக்கத்து வீட்டு அக்காவை இப்பதான் பார்த்தேன். அவங்களும் சொன்னாங்க, என்னை தேடி சுந்தரி 2 முறை வீட்டுக்கு வந்துட்டு போனாலாமே. என்ன செய்தி?
அவங்க பள்ளிக்கூடத்துல கட்டுரை போட்டி நடக்க போகுதாம், இவளும் அதுல சேர்ந்திருக்கா.
நல்ல விஷயம்தான். சுந்தரி தான் கெட்டிக்காரியாச்சே. பரிச ஜெயிக்க போறது அவதான்னு நான் இப்பவே சொல்லுவேன்.
எந்த போட்டியா இருந்தாலும் அதுக்காக நம்மள தயார் செஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் உன்னை தேடி வந்தா.
அட, இதுக்கு தான் என்ன தேடி வந்தாளா? சரி சரி, கட்டுரை போட்டியோட தலைப்பு என்ன?
இயற்கை விவசாயத்தோட சிறப்புகள் பத்தி கட்டுரை எழுதணுமா. இயற்கை விவசாயத்தை பத்தி நமக்கே தெரியும்னு சொன்னா செல்வியத்தை தான் அதோட சிறப்புகளை புட்டு புட்டு வைப்பாங்கன்னு, அதுல நிறைய நுணுக்கங்களை தெரிஞ்சவங்கன்னு சொல்றா.
வள்ளி, இதோ பேசிக்கிட்டே என் வீட்டுக்கே வந்துட்டோம். நீ போய் சுந்தரிய வர சொல்லு, நான் பேசிக்கிறேன் அவகிட்ட.
வீட்டு பாடம்லாம் நிறைய இருக்குதான், புத்தகத்தை எடுத்து வச்சு இப்பதான் படிச்சிட்டு இருக்கா.
அட, படிக்கிறவளை தொல்லை செய்ய வேணாம். இப்படி உட்காரு வள்ளி. இயற்கை வழி வேளாண்மைய பத்தி பேச எம்புட்டோ விஷயம் இருக்கு. ஆனா அதுல முக்கியமான சில தகவல்களை விரிவா நீ தெரிஞ்சுக்கிட்டு அதை சுந்தரிக்கு எடுத்து சொல்லு.
ஆகட்டும் செல்வி, அதுவும் நல்ல யோசனை தான்.
எந்த பயிரா இருந்தாலும் மண் வளம் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இயற்கை வேளாண்மையில மண்ணை எப்படியெல்லாம் தயார் செய்யணும், மண் வளமா இருக்க என்னென்ன செய்யணும், எதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு விரிவா தெளிவா எடுத்து சொல்றாங்க இராணிபேட்டை மாவட்டம் கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் சுதர்சன் பிரதீப் அவங்க. இந்த விவரத்தை முதல்ல கேட்டுக்க.
ஆகட்டும் செல்வி.
இயற்கை வேளாண்மை என்றால் என்னென்னா, ரசாயனத்தை தவிர்த்து இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்துது. இயற்கை உரம் இருந்தால் என்னென்னா, உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பசுந்தாள் உரம், பசுந்தலை உரம் வந்து பயன்படுத்துவோம். காற்றுல இருக்கிற தழைச்சத்தை என்ன பண்ணோன்னா அது வந்து மண்ணுக்கு கிரகிச்சு கொடுக்கும், மண் வளத்தை வந்து பாதுகாக்கும். பசுந்தலை உரம் என்று என்னென்னா, நம்ம வேப்ப மரம், புங்க மரம், அப்புறம் வந்து எருக்கஞ்செடி, இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நம்ம வயலுக்கு வெளியிலேருந்து கொண்டு வந்து உள்ளே போட்டு மடக்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து நம்ம பதப்படுத்தணும். அதுக்கு நவதானிய பயிர்கள் அப்படி இல்லைன்னா பல வகை பயிர்கள்னு சொல்லுவாங்க. அந்த நவதானிய பயிர்களை வயலில் வந்து பார்த்திங்கன்னா விதைச்சி ஒரு 45 to 50 நாளில் என்ன பண்ணணும்னா அதை மடக்கி விட்டுட்டா மண்ணோட தரம் வந்து உயரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி செய்யணும். மூணாவது என்ன பண்ணணும்னா நம்ம எடுக்கக்கூடிய விதை வந்து ஒழுங்கான விதையாக இருக்கணும், நல்ல தரமான விதையாக இருக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த கலப்பு இல்லாத விதையாக வந்து இருக்கணும். பயிர் சுழற்சி முறையை கடைபிடிச்சா நம்ம பூச்சி மேலாண்மை பண்ணலாம், பூச்சினால் வரக்கூடிய நோயையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா களை மேலாண்மை, அதில் 4-5 முறை இருக்குது. ஏன் உழவியல் முறையை வந்து அடாப்ட் பண்ணணும்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் கோடை உழவு பண்ணுறது மூலிமா பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், களையும் கட்டுப்பாடு ஆகும். அது கூட பார்த்திங்கன்னா நிலப்போர்வை வந்து போடலாம், மல்ச்சிங் சொல்லுவாங்க, பயிர் கழிவு மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. அந்த பயிருடைய கழிவு எடுத்து என்ன பண்ணலாம், போர்வையாக பயன்படுத்தி அப்படி பயன்படுத்தலாம். ஸோ அப்படி போர்வையாக பயன்படுத்தினா என்ன ஆகுனா களை முளைக்க விடாது. அதுவுமே பார்த்திங்கன்னா மண்ணோட தரத்தை வந்து உயர்த்தும், மண்ணோட ஈரத்தன்மை வந்து உயர்த்தும். அப்புறம் பார்த்திங்கன்னா மூடு பயிர் பண்ணலாம். மூடு பயிர் அப்படின்னா ஊடு பயிர்னு சொல்லுவாங்க. தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, அந்த மாதிரி பயிர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு களையை வந்து வளர விடாது, மண்ணுக்கு வந்து தலைச்சத்தை வந்து கிரகிச்சு கொடுக்கும். பூச்சி மேலாண்மை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்ச்சி பொறி பயன்படுத்தலாம். கவர்ச்சி பொறி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு பொறி இருக்குது. இப்போ வந்து பயோ ஃபெர்டிலைசர் உயிர் உரங்கள் சொல்லும் போது பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா வெடியும் பேசிலஸ் சப்டிலிஸும் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தியாக பயன்படுத்தலாம். இந்த இயற்கை வழி முறையை வந்து பயன்படுத்தினா நம்ம என்னென்ன நன்மைனா மண்ணோட தரத்தை உயர்த்தலாம், நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து பார்த்திங்கன்னா சுவையை உயர்த்தலாம், உழவின் நண்பன் சொல்கிற மண்புழு வந்து அதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம். அது உயர்ந்தால் நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரும். அப்புறம் வந்து தேனீகளுடைய மகரந்த சேர்க்கையும் வந்து உயரும்.
என்ன வள்ளி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டுக்கிட்டதானே?
ஆமா, பசுந்தாள் பசுந்தழை உரங்கள் மண் வளத்தை எப்படி பெருக்குதுன்னு நல்லா புரிஞ்சுது.
அது மட்டுமா, பயிர் சுழற்சி செய்யறது பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கு எம்புட்டு முக்கியம்னு தெளிவா சொன்னாங்களே.
அதையும் கேட்டுக்கிட்டேன். அதோட கோடை உழவு, நிலப்போர்வையோட அவசியம் இத பத்தியும் நல்லாவே கேட்டுக்கிட்டேன்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
வள்ளி, பயிர் பாதுகாப்புல நன்மை செய்யும் பூச்சிகளோட பங்கு ரொம்ப முக்கியம். எதெல்லாம் நன்மை செய்யற பூச்சிகள், இந்த நன்மை செய்யும் பூச்சிகளை பாதிக்காத வகையில தீமை செய்யும் பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்படின்னா இந்த கல்லூரியின் உதவி பேராசிரியர் K. Mahalakshmi அவங்க சொல்ற விவரங்களை கேட்டுக்க.
தீமை செய்யும் பூச்சிகளை தாக்கி அழிக்கக்கூடிய பூச்சிகளை தான் நம்ம நன்மை செய்யும் பூச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தீமை செய்யும் பூச்சிகள் பயிர்களில் இருக்குது, அதே மாதிரி தான் நன்மை செய்யும் பூச்சிகளும் பயிர்களில் இருக்கும். ஆனால் அது பெருமளவு தெரியப்படுறதில்லை. ஏன்னா தீமை செய்யும் பூச்சிகளை விட உருவத்தில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். சரி, இப்போ நன்மை செய்யும் பூச்சிகள் என்னென்னலாம் இருக்குது? நிறைய இருக்குது. ஒன்று ஒட்டுண்ணின்னு சொல்லுவோம். இன்னொரு வகைகள் பார்த்தீங்கன்னா ஊன் உண்ணி, அப்படி இல்லைன்னா இறைவிழுங்குன்னு சொல்லலாம். இந்த ஒட்டுண்ணி வகை சேர்ந்ததை நன்மை செய்யும் பூச்சிகள் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவில் சிறியதாக இருக்கும் தீமை செய்யும் பூச்சிகளை விட. இதோட வாழ்க்கை சுழற்சின்னு பார்த்தோம்னா 7 முதல் 20 நாட்கள் வரையே இருக்கும். இந்த ஒட்டுண்ணி பூச்சிகள் புழு பருவம், முட்டை பருவம், எதிரி பூச்சிகளின் முட்டை அல்லது புழு உடலில் இருந்து அந்த தீமை செய்யும் பூச்சிகளை உணவாக உட்கொண்டு அழிக்குது. இதில் என்னென்ன பூச்சிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரைகோகிரம்மா. இந்த ட்ரைகோகிரம்மா வந்துட்டு முட்டை ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லலாம். இவை வந்து குளவிகள் வகையை சார்ந்தவை. 1 மில்லிமீட்டர் முதல் 5 மில்லிமீட்டர் வரை இருக்கும். இயற்கையாகவே வயல்களில் இருக்கக்கூடியவை. இக்குளவிகள் கரும்பின் நுனி குருத்துப்புழு, இடைக்கணு புழு, நெல்லின் சுருட்டுப்புழு, பருத்தியில் காய்ப்புழு போன்றவற்றை அழிக்கக்கூடியவை ஆகும். இவை முட்டை ஒட்டுண்ணி ட்ரைகோகிரம்மா. இந்த ட்ரைகோகிரம்மாவை ஈஸியாக நம்மளால் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதனால் இனப்பெருக்கம் செஞ்சு நம்ம வயல்களில் ரிலீஸ் பண்ணலாம். இது இல்லாமல் வேற என்னென்ன ஒட்டுண்ணி வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலினோமஸ், டெட்ராஸ்டைக்கஸ், என்சிர்டிஸ், பிரக்கோனிட், இக்னமோனிட், பிராக்கிமெரியா இவை எல்லாமே குளவிகள் வகையை சார்ந்தவை. இவை தீமை செய்யும் பூச்சிகளை ஏதோ ஒரு வாழ்க்கை முறையில் அதை உணவாக உட்கொண்டு அந்த பூச்சிகளை அழித்து இது வளர்ந்துடுறதுனால நமக்கு தானாகவே தீமை செய்யும் பூச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ இறை விழுங்கிகளில் என்னென்ன பூச்சிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா பொறிவண்டு. இந்த வண்டுகள் காய்ப்புழுக்கள், அதன் முட்டைகள், அசுவினி, தத்துப்பூச்சிகள், வெள்ளை ஈ போன்றவற்றை அழிக்கக்கூடியது. அது இல்லாமல் கிரைசோப்பா.
இவை பயிர்களை தாக்கும் அசுவினி, இலைப்பேன், தத்துப்பூச்சிகள் போன்றவற்றை அழிக்கும். அடுத்த இரைவிழுங்கிகள் பார்த்தோம் அப்படின்னா அசாசின் வண்டு. இந்த வண்டுகள் அந்து பூச்சிகளையும் புழுக்களையும் தாக்கி அழிக்கக்கூடியவை. அதுக்கப்புறம் நீலக்கொம்பு வெட்டுக்கிளி. இது இல்லாமல் சிலந்தி வகைகள் நெற்பயிரில் பல வகையான நன்மைகளை செய்யக்கூடியவை. இவை தன் அளவை விட பெரிய பூச்சிகளை அழிக்கக்கூடியவை. இது இல்லாமல் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் தட்டான் வகைகள். தட்டானில் ஊசி தட்டான். ஸோ நீர்நிலைகள் எங்கே இருக்குதோ அங்கே அதிகமாக இந்த தட்டான் வகைகளை பார்க்கலாம். இவை தன் உருவத்தை விட அதிக பூச்சிகளை வந்துட்டு உணவாக உட்கொண்டு தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கக்கூடியவை. சரி, இதை எப்படி நம்ம பாதுகாக்கலாம்? சில நன்மை செய்யும் பூச்சிகள் ஒட்டுண்ணிகளில் ட்ரைகோகிரம்மா, இறை விழுங்கிகளில் பொறிவண்டுகள், இவைய சில பூச்சிகளை மட்டும் நம்ம இனப்பெருக்கம் செஞ்சு இடலாம். சில பூச்சிகளை அழியாமல் பாதுகாக்கலாம். அது எப்படி பாதுகாக்கிறது? எடுத்ததுக்கெல்லாம் நம்ம அப்படி ரசாயன மருந்தை பின்பற்றாமல் இந்த ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடில் எப்போ நமக்கு ரசாயன உரம் வைக்கணும் இல்லை ரசாயனம் தெளிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வருதோ அப்போ மட்டும் நம்ம இந்த முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நன்மை செய்யும் பூச்சிகள் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நிலத்துல பூக்கும் தாவரங்களை வந்துட்டு நம்ம நிலத்தை சுற்றி நட்டு வச்சோம் அப்படின்னா நன்மை செய்யும் பூச்சிகளுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம்.
என்ன வள்ளி, இவங்க சொன்ன விவரங்கள்லாம் புரிஞ்சுது தானே?
ஏன் புரியாம? நன்மை செய்யும் பூச்சிகள் என்னென்ன, பயிருக்கு தீமை செய்யும் பூச்சிகளை இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் எப்படி அழிக்கும் அப்படிங்கறத நல்லா புரிய வச்சுட்டாங்க. அதோட நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம வயல்லேயே எப்படி இனப்பெருக்கம் செய்யலாம்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேனே.
இது போல நன்மை செய்யற பூச்சிகளை வயல்ல எப்படி பராமரிக்கணும், அதெல்லாம் அழியாம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு அருமையா சொன்னாங்க.
செயற்கை பூச்சிக்கொல்லியை தவிர்த்துட்டு இது போல இயற்கையான முறையில பூச்சிகளை கட்டுப்படுத்துவதனுடைய அவசியத்தை இப்ப எல்லாருமே புரிஞ்சிட்டு இருப்பாங்களே.
பச்சை இலையிலே முட்டை 100க்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
ஏன் வள்ளி, மண்ணுல சத்துக்கள் எம்புட்டு அவசியம்னு உனக்கும் தெரியும் தானே?
ஆமா, பயிர் வளர்ச்சிக்கு பல சத்துக்கள் மண்ணுக்கு தேவையாச்சே.
அந்த சத்துக்கள் மண்ணுல பெருக நுண்ணுயிர்களோட பங்கு என்னென்னு தெரிஞ்சுக்கணும்ல?
அது ரொம்ப முக்கியமாச்சே.
இதோ கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் T.கீதா இத பத்தி விரிவா எடுத்து சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்க.
இப்போது நம்ம சுற்றி இருக்கும் நல்ல நுண்ணுயிர்கள் எப்படி நம்ம நிலத்தை சிறப்பாக பராமரிக்க உதவுகின்றன என்பதனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நுண்ணுயிர்கள் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அது எல்லாத்த விடவும் மண்ணில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாமும் நம்முடைய நிலமும் உயிரோடு இருக்க நுண்ணுயிர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய நிலத்தில் காணப்படும் பல லட்ச வகையான நுண்ணுயிர்களை 4 வகையை சேர்ந்தது தான். அதாவது பாக்டீரியா, பூஞ்சை, ஃபங்கைன்னு சொல்லுவோம், ஆக்டினோமைசிட்ஸ், வைரஸ். இந்த 4 வகையை சேர்ந்த நுண்ணுயிர்கள் தான் மண்ணில் இருக்குது. அது என்னென்ன நன்மை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நிலத்துக்குள்ள பசுமையாக இருக்கணும். அதாவது தழை வளர்ச்சிக்கு தேவையான பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற நம்முடைய பயிருக்கு தேவையான சத்துக்களை சரியாக எடுத்து செல்றதுக்கு கட்டாயம் நுண்ணுயிர்கள் இருக்கணும். எவ்வளோ விகிதத்தில் இருக்கணும் அப்படின்னா, ஒரு புடி மண், அதாவது ஒரு கையில் நீங்கள் ஒரு புடி மண் எடுக்கிறீங்கன்னா அதில் 10 மில்லியன் பாக்டீரியா இருக்கணும், 1 மில்லியன் பூஞ்சை இருக்கணும், 1 லட்சம் ஆக்டினோமைசிட்ஸ் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது சத்தான மண். பாக்டீரியா வகைகளான அசோஸ்பைரிலம், அசட்டோபாக்டர், ரைசோபியம் போன்றவை காற்றில் உள்ள நைட்ரஜனை பயிருக்கு தேவையான முறையில் கொண்டு சேர்க்குது. இதன் மூலம் ரசாயன உரங்களின் பயன்பாடு பெரும் அளவில் நம்மளால் குறைக்க முடியும். இந்த நுண்ணுயிர்களை நீங்கள் உயிர் உரங்களாக உங்கள் பயிருக்கு பயன்படுத்தியிருப்பீங்க. இதன் பலன் முழுமையாக கிடைக்கணும்னா மண்ணில் கார்பன் சத்து கட்டாயம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உயிர் உரங்கள் போடும் பொழுதும் இந்த உயிரினங்கள் அழகாக பெருகி உங்கள் பயிருக்கு தேவையான சத்துக்களை சரியான விதத்தில் கொண்டு சேர்க்கும். அதுக்கு நீங்கள் தொழு உரங்கள் நிலத்துக்கு போடுறது ரொம்ப அவசியம். அடுத்து பாஸ்பரஸ் சத்து தரக்கூடிய நுண்ணுயிர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பாஸ்போ பாக்டீரியா என்ற நுண்ணுயிர் இதுவுமே உயிர் உரங்களாக நமக்கு கவர்மெண்ட்ல கிடைக்குது. இது நிலத்தில் உள்ள பாஸ்பரஸ் சத்துனை கரைச்சி பயிருக்கு தருது. இதை தவிர்த்து பாசி வகைகளான ப்ளூ கிரீன் ஆல்கே, ஆனபீனா அப்படின்னு 2 இருக்குது. அதுவுமே காற்றுல இருக்க நைட்ரஜன் சத்தை எடுத்து வேருக்கு கொடுக்கறதுல ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. நீங்கள் நெல்லுக்கு இதை பயன்படுத்தும் போது சின்ன சின்னதாக செடி வளருது இல்லை, வீட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது வளராமல் தடுக்குது. இதில் மிக முக்கியமாக நான் ஆனபீனான்னு சொன்னேன்ல, அந்த வகையான பாசி அசோலா என்ற தண்ணீரில் வாழ்கிற தாவரத்தில் தான் அது வளரும். இதை வளர்ப்பதும் ரொம்ப ரொம்ப சுலபம். உங்கள் நிலத்திலே நீங்கள் வளர்க்கலாம், இல்லை உங்கள் தோட்டத்தில் வளர்க்கலாம். ரொம்ப சுலபம். 15 நாளில் வளர்ந்துரும். இது ரொம்ப ரொம்ப புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. 35% புரோட்டீன் அதில் இருக்குது. அதனால் கோழிகளுக்கும் மாடுக்கும் பன்றிக்கும் இதை நீங்கள் தீவனமாக பயன்படுத்த முடியும். நீங்கள் நெல்லுக்கு போட்டுட்டீங்க, அறுவடைக்கு அப்புறம் இதை என்ன பண்ணுறது? நிலத்துல நீங்கள் இதை விழுது விட்டுட்டீங்கன்னா மண் ரொம்ப வளமாக மாறும். இதை தவிர வேற என்னென்ன நுண்ணுயிர்கள் பண்ணுது அப்படின்னா, இந்த பூஞ்சைகள் மற்றும் ஆக்டினோமைசிட்ஸ் ஏற்கனவே உங்கள் நிலத்துல இருக்குது. அது மண்ணை தூய்மைப்படுத்துது, மண் கட்டமைப்பை சீர்படுத்துது. இதனால் மண் நல்லா காற்றோட்டமாக இருக்கும். அதனால் என்ன, பயிர் வேர் நல்லா செழிச்சு வளர அது உதவும். அடுத்து மைக்கோரைசான்ற ஒரு பூஞ்சை இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் இது கிடைக்கும். மைக்கோரைசான்ற ஃபங்கஸ் என்ன பண்ணுதுன்னா, பயிர்கள் வேர் வழியாக தண்ணீர் மற்றும் பிற சத்துக்களை எடுத்துக்கொள்ள மிகவும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நுண்ணுயிர்கள் சாணம், செடியின் உதிரிகள் போன்றவற்றை கம்போஸ்டாக மாற்றி சத்துக்களை சீராக பயிர்களுக்கு கிடைக்க உதவுது. இது கிட்டத்தட்ட மண்ணில் இருக்க எல்லா நுண்ணுயிர்களும் செய்யும். இதன் மூலம் நிலத்தின் அமைப்பு அழகாக பாதுகாக்கப்படும்.
ஒரு கைப்பிடி மண்ணுல எம்புட்டு நுண்ணுயிர்கள் இருந்தா அது சத்துள்ள மண்ணுன்றத நல்லாவே புரிய வச்சுட்டாங்களே.
இவங்க சொன்னாப்ல பாசியில புரோட்டீன் சத்து அதிகமா இருக்கிறதோட அதை வளர்க்கறதும் ரொம்ப சுலபம்தான் பார்வள்ளி.
இத கால்நடைகளுக்கும் தீவனமா பயன்படுத்திக்கலாமே. நுண்ணுயிர்களை பத்தி நிறைய தகவல்களை இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
ஏன் செல்வி, நெல் வயல்ல பூச்சிகளை கட்டுப்படுத்துறதும் ரொம்ப முக்கியமான விஷயம் தானே?
ரொம்ப சரியா சொன்ன. நெற்பயிரை தாக்கும் பூச்சிகள் என்னென்ன, இந்த பூச்சிகள் தாக்கினா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், குறிப்பா இதை இயற்கை முறையில தடுக்கிற வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு விரிவா எடுத்து சொல்றாங்க இராணிபேட்டை மாவட்டம் கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் K. Vaitheeswari அவங்க.
தமிழ்நாட்டில் பயிரிடும் பயிர்களில் முக்கிய பயிரானது ஒன்று நெல். பல்வேறு வகையான பூச்சிகள் நெல்லை தாக்கினாலும் நாம் பார்க்க போகிறது நாலே நாலு பூச்சி தான். ஃபர்ஸ்ட் நம்ம தண்டு துளைப்பானை பற்றி பார்ப்போம். இது இளம் பயிர்களில் நடுக்குருத்தை காய்ந்து விடும். அடுத்த பயிரில் ரெண்டாவது மூணாவது கணுக்களில் நம்ம பார்க்கலாம். மேலாண்மை முறைகளில் தண்டு துளைப்பானை எதிர்க்கிற திறன் கொண்ட ரகங்களை நம்ம பயிரிட வேண்டும். நாற்றாங்கலை நெருக்கமாக நடுவதை தவிர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக வயலில் நீர் தேங்குவதை தவிர்க்க வேண்டும். இலைகளில் நுனிப்பகுதியில் உள்ள முட்டை குவியலில் வந்து எடுத்து அழிக்கலாம். மாலை நேரத்தில் விளக்கு பொறி வச்சோன்னா அதை வந்து அந்த பூச்சியை வந்து எடுத்து அழிக்கலாம். இதுவே வந்து உயிரியல் முறையில் நம்ம பயன்படுத்துகிறோன்னா ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம்னு ஒரு ஒட்டுண்ணி, அது நட்ட 30லேருந்து 37வது நாட்களில் 2 cc வந்து வாங்கி ஒரு ஏக்கருக்கு விடலாம். இல்லைனா வேப்பங்கொட்டைச்சாறு 5% அல்லது வேப்ப எண்ணெய் 3% தெளிக்கலாம். அடுத்தது நெல் இலை சுருட்டு புழு. இது இலையை நீல வாக்கில் சுருட்டி மேலே உள்ள இலையை வந்து பச்சையை சுரண்டி திங்கும். தழைச்சத்தை அதிகமாக இடுறப்ப இதோட பெருக்கம் வந்து அதிகமாக நம்மளுக்கு தெரியும். வரப்புகளை சீராக்கி சுத்தம் செய்ய வேண்டும். ஏக்கருக்கு நம்ம வேப்பம்பருப்பு சாறு 5% வந்து அடித்தோன்னா ஓரளவு நம்ம கைத்தலப்பான் மூலம் அடிக்கிறப்ப ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைனா உயிரியல் முறையில் பார்க்குறோன்னா ட்ரைகோகிராமா கைலோனிஸ் ஒரு முட்டை ஒட்டுண்ணி ஏக்கருக்கு 2 cc அளவில் தெளிச்சோன்னா அதை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்த முக்கியமான பூச்சியில் ஒன்று நெல் ஆனைக்கொம்பான் ஈன்னு சொல்லுவாங்க. தூர் பிடிக்கும் தருணத்தில் தான் இப்பூச்சி வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். இப்படி வந்து கட்டுப்படுத்தலாம்னா பூச்சித தாக்குதலை எதிர்த்தரும் ரகங்களை நம்ம கையாடலாம். அடுத்தது அறுவடை செய்த பின் நிலத்தை வந்து உழவு செய்ய வேண்டும். அடுத்தது வந்து நம்ம பிளாஸ்டிக் ஆஸ்டர் ஒரேசே என்ற ஒரு புழு ஒட்டுண்ணி இருக்குது. அது 10 மீட்டருக்கு ஒன்றா நம்ம 10 நாள் இடைவெளியில் வந்து விட்டோம்னா அதை ஓரளவு வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்தலாம். அடுத்தது சாறு உறிஞ்சி பூச்சிலே முக்கியமான ஒன்று இலைப்பேன். இதை வந்து நெல் நாற்றாங்கலிலும் மற்றும் இளம் நடுவு பயிர்களிலும் நம்ம தாக்குதலை காணப்படும். இது மேலாண்மை முறை எப்படின்னா பூச்சி தாக்கப்பட்ட வயலில் நீர் வந்து 2 நாட்களாக நன்கு முழுக்க வைக்க வேண்டும். அப்புறம் வந்து செடிப்பேன் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உழவியல் முறையே சிறந்த முறையாகும். நம்ம வந்து செய்கிற விவசாயத்தை கொஞ்சம் மாற்றி செஞ்சோன்னா நம்ம கட்டுப்படுத்தலாம். அப்புறம் இதில் நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ் பண்ணுறது எதுனா வேப்ப விதை கரைசல், வேப்ப பிண்ணாக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம வீட்டில் உள்ளபடியே அதை நம்ம தயாரிக்கலாம். அதை வந்து பயிருக்கு 10 லிட்டரில் 500 மில்லிலேருந்து 1000 மில்லி தெளிக்கலாம். அது கூட ஒரு 100 மில்லி வந்து காதி சோப்பு கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது வேப்பம் பிண்ணாக்கு. வேப்ப பிண்ணாக்கை நம்ம வந்து ஈஸியாகவே யூஸ் பண்ணலாம். ஒரு கோணிப்பை எடுத்து தண்ணீர் ஓடும் வாய்க்கால் இல்லை மடவாயில் வைக்க வேண்டும். அப்போ வைக்கிறப்ப வயலில் செல்றப்ப தண்ணீரோட சேர்த்து அந்த வேப்பம் பிண்ணாக்கும் அந்த சாரும் சேர்ந்து செல்றப்ப பயிரில் வேரை தாக்கும் பூச்சி நோய் அப்புறம் வந்து வேற ஏதாவது அதில் உள்ள வராமல் எதிர்ப்பு தன்மை எல்லாமே அந்த இதுக்கு வரும். பயிர்களில் பூச்சி நோய் எதிர்ப்பு திறனும் அதுக்கு கிடைக்கும்.
வள்ளி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டுக்கிட்டியா?
எல்லா விவரங்களும் கேட்டுக்கிட்டேனே. நெற்பயிரை தாக்குற பூச்சிகளை பத்தியும் இத கட்டுப்படுத்துற முறைகளை பத்தியும் நல்லா தெளிவா எடுத்து சொன்னாங்க.
வேப்ப விதை கரைசல், அப்புறம் வேப்பம் பின்னாக்கு, இதை எப்படி வீட்டிலேயே தயாரிச்சு பயன்படுத்தலாம்னு அருமையா சொல்லிட்டாங்க.
இவங்க சொன்னபடி இயற்கை முறையில பூச்சிகளை கட்டுப்படுத்தி நம்ம சுற்றுச்சூழலை நாம தானே பாதுகாத்துக்கணும்.
விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும், விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும், அந்த பூச்சி இலை மேல இட்டு வைக்கும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும், பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும், நெற்பயிரின் இலைய சுருட்டி வாழும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும், விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விளக்கி அழிக்க வேணும்.
வள்ளி, இயற்கை விவசாயம் செய்யற விவசாயி அவரே தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிறது சுவாரஸ்யமா இருக்கும்ல?
கண்டிப்பா சுவாரஸ்யமா தான் இருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் வழூர் V.V. Vasudevan அவங்க தன்னோட அனுபவங்களை சொல்றாங்க, கேட்டுப்போமா?
அவசியம் அதையும் கேட்டுப்போம்.
இந்த இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது எப்படி நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க?
நம்மிடம் இருக்கின்ற பொருட்களை வைத்துக்கொண்டு செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் செய்கிறது. அதை நாட்டு பசுமாடு சாணி கோமியம் மட்டும் வைத்துக்கொண்டு பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உருவாக்கி நம்ம தயார் பண்ணி நிலத்திலே கொடுக்கறது.
இப்போ இயற்கை வேளாண்மைங்கிறது எந்த பயிரில் செய்ய ஆரம்பிச்சிங்க நீங்கள் முதல்ல?
நெல்லுக்கு தான் நிலத்தை மேம்படுத்துறது முதல்ல. கோடை உழவு முதல்ல முக்கியம். கோடை உழவுலேருந்து மாறணும்னா அந்த நஞ்சை நீக்கணும்னா முதல்ல தீவன சோளம் விதைச்சி எடுத்தோம்னா நஞ்சை அதை எடுத்துரும். அந்த தீவன சோளம் வளர்ந்து கதிர் வருகின்ற பருவத்தில் அதை மடக்கி ஓட்டிட்டு பலதானிய விதைப்பு ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ அளவு போட்டால் போதும். அதை மடக்கி மடக்கி ஒரு 2 மாதம் இதில் நம்ம செய்தோம்னா ஒரு 3 போகத்துக்கு எதுவுமே இடுபொருள் இல்லாமல் பயிர் தானாக வளர்ந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதிகமாக அந்த நஞ்சுங்கிறது அந்த பூச்சிக்கொல்லிகள் மூலமாகவும் நோய்களுக்கு போடக்கூடிய அந்த மருந்துகள் மூலமாகவும் தான் நம்மளுக்கு வந்து அந்த நஞ்சு கலக்குது இல்லைங்களா?
கலக்குது. ஆமாம்,
அதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற வகையில் என்னென்னலாம் செஞ்சீங்க?
அது இயற்கை பூச்சி விரட்டி இருக்குது. பசும் கோமியம் ஒரு 20 லிட்டர் எடுத்துக்கிறோம். நம்ம வயலை சுற்றி இருக்கின்ற எருக்கந்தழை வேப்பந்தழை, நொச்சித்தழை, ஆடாத்தோடா, என்னென்ன தழை ஆடு மாடு தின்னா தழைகள் எது இருக்குது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சிட வேண்டியது. ஒரு 20 நாள் 25 நாள் நம்ம என்றைக்கு நடவு ஆரம்பிக்கிறோம், பயிர் செய்ய போகிறோமோ அன்றைக்கே நம்ம பண்ணிட்டோம்னா இது மாதிரி இருக்கும். நடவு இன்றைக்கி போகிறோம்னா 22 நாள் நம்ம மருந்து அடிக்கிற நேரத்துக்கு பூச்சி தாக்குதல் நம்ம இயற்கையாக பண்ணும்போது பூச்சி தாக்குதல் வராது. வந்தாலும் நம்ம இதை தயாராக வச்சுட்டோம்னா இதை எடுத்து விசைத்தேட்பான் மூலம் தெளிச்சோம்னா பயிருக்கும் ஊட்டமாக இருக்கும், பூச்சும் விரட்டப்படும். அதே நேரத்தில் பயிர் ஊட்டமாக வரணும்னு சொன்னோம்னா ஜீவாமிர்தத்தை ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 15 நாள் பயிருடைய நல்லா செழிப்பாக வந்தால் குறைச்சிக்கலாம். வேணும்போது தண்ணியோடு கலந்து விட்டு ஸ்ப்ரே பண்ணலாம், தண்ணியோடு கலந்து விடலாம் எல்லா பயிருக்குமே.
இப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தியும் இதையும் தாண்டி அந்த பூச்சி தாக்குதல்லாம் ஏதாவது வருமா?
வரவே வராது. அது அனுபவித்து நான் சொல்கிறேன்,
இந்த தரம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் தெரியும், இது சமைச்சு பார்க்கும்போது தெரியும்.
இப்போ இயற்கை முறையில் வேளாண்மை செஞ்சால் அது வந்து லாபகரமாக செய்ய முடியாது, நம்மளுக்கு லாபம் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மையாக?
இப்படி ஒரு மாயையில் தான் நம்ம சிக்குண்டு மக்கள் மனம் மாற மாட்டேன்றாங்க. செயற்கை உரங்கள் போட்டு விளையிறதை விட ஒரு முடி கூடவே கிடைக்கும். அதை நான் முயற்சி பண்ணாமே விளையிலன்னு சொல்லிங்கிறது தப்பு. இப்போ ஒன்றும் தெரியாத நானே இயற்கை வேளாண்மை சாதிக்க முடியும்னா அதுலேயே உழண்டு இருக்கணும், எப்படியும் சாதிக்கலாமே. நிறைய இளைஞர்கள் இப்போ வராங்க.
கோடை உழவு, தீவன சோளம், பலதானிய விதைப்பு இதையெல்லாம் செய்யறதால மண்ணின் வளம் எம்புட்டு உயருது பாரேன்.
இயற்கை பூச்சி விரட்டி பத்தி இவர் சொன்னது பிரமாதமா இருந்துச்சு.
இயற்கை வேளாண்மையில செலவு குறைஞ்சி லாபம் அதிகம்னு சொன்னாரு பாரு செல்வி.
இளைஞர்கள் விவசாயத்தை நோக்கி, குறிப்பா இயற்கை விவசாயத்தை நோக்கி வர்றது நல்ல விஷயம் தானே.
இயற்கை விவசாயத்தால மண் வளம் பெருகிறதோட நஞ்சில்லா உணவும் கிடைக்கிற திருப்தி நமக்கு.
அதாவது இயற்கை விவசாயத்தால மண்ணும் வளமா இருக்கும், நாமளும் ஆரோக்கியமான உணவை உட்கொள்றதோட அடுத்த தலைமுறைக்கும் தரமான மண் வளத்தை எடுத்துக்கிட்டு போக முடியும்.
சரியா சொன்ன. குறைஞ்ச நேரத்துல இயற்கை விவசாயத்துல முக்கியமான பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு தான் என் பொண்ணு செல்வியை தேடிட்டு இருந்தா.
வள்ளி, கட்டுரை போட்டி முடிவு என்னன்னு எனக்கு கண்டிப்பா சொல்லணும்.
இங்க நான் கேட்ட தகவல்கள் என் பொண்ணு கட்டுரை போட்டியில ஜெயிக்கிறதுக்காக மட்டும் இல்ல, விவசாயத்துல ஜெயிக்கவும் உதவியா இருக்கும்.
மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.